கோயில வாங்கல, அதில் வாங்க வச்சிருந்த கோயில
போக்குற அளவுக்கு அவன் வந்து இப்ப இறங்கிருக்கான்னா இன்னும் என்ன செய்ய மாட்டான் வந்து அப்புறமா என்ன செய்ய
ஒரு கால் கிடையாது, ஒரு கால் கிடையாது அவனுக்கு.
எப்படி
மாட்டான்?
அவனை போய் இப்போ அது மண்டையிலே வெட்டிருக்கானு கேட்டால் என்னன்னு
நாங்கள் நம்பி அங்கே தூங்க முடியும் நைட்டில்?
அவனை பிளான் பண்ணி எந்த அளவுல வெட்டுற எப்படி உயிர் போகுமோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து அவன் வெட்டிருக்கான்.
உடம்புல எதுவுமே கிடையாது.
அப்ப இன்னும் இருக்கிற பிள்ளைங்களை செய்ய மாட்டான்னு என்ன நிச்சயம்? அது வந்து யார் குற்றவாளி? அது வந்து
எப்படின்னு கேட்டாக்கா ஒரு முன்னாடி கேஸ் வாங்கணும் அப்படிலாம் ஒரு கிடையாது, ஒரு எந்த ஜெயிலுக்கு போகிறவங்க கிடையாது. ஒரு சோசியல் சர்வீஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவனே இன்னைக்கு ஒன்றும் கொலைகாரன் இல்லையா, ரவுடி கிடையாது.
அவன் ஒண்ணும் கொலகாரன் இல்லையா? அப்படி ஒண்ணும் அவன் பொல்லாதவன் கிடையாது. யாரும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு நக்கா பிரச்சனைனா முன்னாடி நிப்பான், கேட்பான்,
என்ன ஏதாவது வேறு செஞ்சுருக்கானோ கிரிமினலாக எதுவும் பண்ணது
ஊருக்கு வந்து நேம காட்டிட்டு ஊருக்கு அவங்க கேட்டால் அவங்க தான் நேம காட்டிட்டு.
அவ்வளவுதான். மற்றபடி தலைவர்கள் மாதிரி அவனுக்கு இவனுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
இனிமே என் புள்ள மாரி எதுவும் போகக்கூடாது. என் சாமியா, என் சாமியா, என் சாமியா,
சம்பவம் நடந்ததுலேருந்து அங்கே தான் இருப்பாங்க, அதனால தெரியும் அவங்களுக்கு.
என் சாமியா, என் சாமியா, என் சாமியா, என் புள்ளையோட போட்டோம், என் புள்ளையோட போட்டோம்.
இப்ப இதோட இந்த பிரச்சனை வந்து இதோட முடியணும், இதுக்கு மேல தொடரக்கூடாது, அவ்வளவுதான்.
இனிமே யாராலும் எதுவும் நடக்கக்கூடாது. அதுக்கு ஒரு முத்துவள்ளி வைங்க.
எங்க பிள்ளைங்களால எந்த பிரச்சனையும் எப்போதுமே வராது. ஆனா பிரச்சனை மேல பிரச்சனை அவன் தான் பண்ணிட்டு இருக்கான வந்து எங்க பிள்ளைங்களால எந்த பிரச்சனையும் வராது.
இது ஒரு பாடமா இருக்கட்டும் அவனுக்கு.
சுத்தமாவே என் சின்ன பையனை ஆக்சிடென்ட் பண்ணி அவன் தான் ஆக்சிடென்ட் பண்ணான்.
அப்பா அப்பா.
திரும்பி அவன் என்ன செஞ்சான், பிள்ளைங்க போய் கேட்க போறது என்ன செஞ்சான், அவன் முன்னாடி தானாவே கத்தியால இடிச்சுக்கிட்டு இங்க இருந்து டிஎஸ் ஆபீஸ் வரையும் போயிருந்து போயிட்டு என்ன செஞ்சானுவோ கேஸை கொடுத்தானுவோ. இவன் மேலதான் கேஸை கொடுத்து நாலஞ்சு பிள்ளைங்களுக்கு கேஸை கொடுத்து இவன் போய் ஜெயில இருந்தான். போயிட்டு வந்து மட்டும் போலீஸ் என்ன பண்ணாங்க, நீங்க ஏன் வீடு தேடி போனீங்கன்னா போலீஸ் எங்களை கேட்கறாங்க வந்து கேள்வி. அப்ப பாதிக்கப்பட்டவங்க யாரு பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க தானே போய் கேட்க முடியும். அப்ப கேட்டது தப்புன்னு தானே போலீஸ்ல பேசுறாங்க. அப்ப தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கான். இப்ப இப்படி ஒரு பிரச்சனை பண்ணிட்டான்.
எங்க நடராஜபுரத்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பே இல்ல.
இவனுக்கு தண்டனை என்ன கொடுக்க போறாங்க? இன்னும் ரெண்டு
அவங்களுக்கு நியாயம் எதுவும்
நான் எங்களுக்கு எங்க பிள்ளைங்களுக்கும்
வருஷம் கழிச்சு வெளில வர போறான்.
சொல்கிறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க
பாதுகாப்பு இல்ல.
திரும்ப அதே செயலை இன்னொருத்தன் செய்ய போறான்.
போலீஸு.
இதான் நடந்துட்டு இருக்கு.
டவுனே சண்டை தான் நாங்க இங்க இருந்து நைட்ல போனோம். லைட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
அடுத்து இந்த தப்பு நடக்காத அளவுக்கு என்ன முடியுமோ
இப்போ போய் பாருங்க, அவங்க
போலீஸ் எல்லாமே அவங்க வீட்டுலதான் இருக்கு.
இவ்வளவு ஒரு
போலீஸ் தாடா அவங்களுக்கு எல்லாருக்கும் நியாயம் கேட்க போய் இப்ப உயிரை விட்டதுதான் மிச்சம். போலீஸ் தாடா
ரொம்ப ரொம்ப தப்பு பண்றாங்க. யார வேணாலும் கேட்டு பாருங்க. ஒரு நியாயம்னு போனோம்னாக்க லேடிஸ் நான் வெட்டுற மாதிரி வெட்டுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்து எதுக்கு விரட்டணும்? நியாயம் கேட்க போவாங்க, ஏன் கேட்காம கேட்கணும்? இப்ப இந்த விஷயம் வந்து இவனுக்கு இடையில வேற யாருக்கும் நடந்தாக்கா இவன் என்னென்ன யாருக்கு என்னென்ன செய்யணுமோ அனைத்துமா செஞ்சிருப்பான். நேரம்
கொளுத்துருவாங்க. அப்புறம்
நல்ல தீர்மானமா ஒரு முடிவு வந்து எடுங்க ஃபர்ஸ்ட். மற்ற விஷயம் எல்லாம் மற்றபடி அடுத்த
பொம்பளை எல்லாம் சேர்ந்து போய் செய்யணும். அத
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ராத்திரி பதினொன்னரை மணிலேருந்து பதினொன்னரை மணிலேருந்து எத்தனை மணி வரலையுமே ஒன்பதரை மணி வரலையும்
ஒரு மாசம் என் புள்ள கண்டிஷன் சும்மாவே கையெழுத்து போட்டிருக்கு.
ஒன்றும் என்ன பண்ண வேணாம், பயப்பட எதுவும் வேணாம், பயப்படாதீங்க.
இதே மாதிரி அவங்க இழுத்து இழுத்து விட்டு
இது நம்ம புள்ள தானே, வேற யாருக்கா நடந்திருந்தாலும் இப்போ நம்ம அதுக்கு வந்து சட்ட நடவடிக்கை போகணும் தானே. அதனால நீங்கள் என்ன பண்ண வேணாம், ஒன்றும் பயப்பட வேணாம், தைரியமாக இருங்க.
அவங்க ஜாதியில துவங்கி இருந்ததா ராத்திரி எங்க வீட்டெல்லாம் கொளுத்தி பொம்பளையே அந்த பொம்பளையிலே
வீட்டெல்லாம் எரிச்சிருப்பானுவ எல்லாரும். பொம்பளை எரிச்சிருவாளுவ.
அவனோட எரிச்சிருப்பானுவ.
இதே சைடு வேற யாருக்காவது நடந்ததுன்னா நம்ம ராஜேஷ் தீ வச்சிருப்பாரு, நிறைய எரியாங்க முன்னாடியே வச்சிருப்பாரு. அவரு இல்லாததான் கிடக்க, அவரு இல்லாததான் கிடக்க, அவரு இல்லாததான் கிடக்க.
அவனை நம்பி எப்படிமா ராஜேஷை கொடுக்க முடியும்? பொண்டாட்டி பிள்ளை வச்சுக்கிட்டு.
ஐயோ ஐயோ, இவருக்குள்ள தில்லு, இவளுக்குள்ள ஒரு அழுத்தம் யாருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது,
அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுமா, அவ்வளவுதான். எங்க பசங்களுக்கு எங்க பசங்கள்ட்ட யாரு குடிமே அவன் வச்சுக்கூடாது.
கிடையாது. அதே மாதிரி வச்சிடணும்.
எங்க பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கேமரா வேணும் சார், அவ்வளவுதான். லைட்டு கேமரா காலங்காலமா எங்கிட்ட வந்து வச்சவே கூடாது. நாங்க வரவே கூடாது. இருட்டா இருக்கு, இருட்டா இருந்தது தான் அந்த சம்பவம் நடந்தது. ஒரு வெளிச்சமா இருந்தா போறவங்க வரவே முடியாது. தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். இருட்டுல நடந்ததுனால எங்களுக்கு எதுவுமே தெரியல. அந்த இடத்துல இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். வெளிச்சம்.
நம்ம பசங்க அந்த விசிலெல்லாம் போலீஸ்காரன் அடிச்சு விட்டானுங்க. நான் மட்டும் என்ன இருந்தேன் அப்படிதான் சொல்றானுங்க. சேர்லாம் பறந்துச்சு. பொம்பளைங்க எல்லாம் உட்காருங்களா, லேடிஸ்லாம் உட்காருங்க.
அராஜகம் பண்றாங்க போலீஸ், அராஜகம் பண்றாங்கன்னா அப்படியே
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். எல்லாம் உட்காராம எல்லாம் எழுந்திருக்காங்க, உட்காருங்க.
இப்ப அவனை லத்தி சார்ஜ் பண்ண
இப்ப பண்ண முடியாதுல.
அடிக்கிறான்டா, நாய் அடிக்கிற மாதிரி நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்டா. நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்டா.
எல்லாம் உட்காருங்களா, எல்லாம் உட்கார்ந்தாதான் ஒரு முடிவுக்கு வரும்.
விட எழுவோம், விட மாட்டோம். விடுதலை பாதையை விட்டு விலகிவிட மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, சாதி ஒழிப்பு களத்திலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அன்பு தோழர்களே,
கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் அமைதியா இருங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க தம்பி. நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, உங்களோட சேர்ந்து நானும் போராடுறேன். கொஞ்சம் அமைதியா இருங்க. ஒரு தாங்க முடியாத ஒரு பேரிழப்பை நாம வந்து சந்திச்சிருக்கிறோம். இதை யாரும் நியாயப்படுத்த முடியாது.
தம்பி வாய மூடு தம்பி.
இதை என்ன காரணம் சொல்லியும் இதை சாந்தப்படுத்த முடியாது. கொலை நடந்த
இரவு பத்தரை மணிக்கு
கொலை நடந்திருக்கிறது. பதினொன்னரை
பதினொன்னே முக்கால் மணிக்கு
நான் உங்களோடு இந்த களத்திலே நின்று
வருகின்றோம்.
இந்த
இழப்பை
எதை மீறியும் நாம் நியாயப்படுத்தவில்லை. இரண்டு யதார்த்த காரணங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்ன மாறுபட்ட கருத்தா இருந்தாலும் நான் பேச முடிச்சோன்னு பேசுங்க. ஒன்னு, இழப்புகள் வராமல் தற்காப்பு நடவடிக்கையில் நாம் ஈடுபட வேண்டும். மற்றொன்று, நடந்துவிட்டால் அதை எதிர்கொள்வதற்கும் சட்ட ரீதியாக நின்று இந்த வழக்கிலே இந்த கொடுமையில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனையை பெற்றுத் தருவதிலும் நாம் முன்னெடுக்க வேண்டும். இரண்டு சம்பவங்கள் தான். அநியாயமாக ஒரு இளைஞனுடைய உயிர் வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. சிறு வயதிலிருந்து நம்மோடு மக்கள் பணியாற்றியவன், என் மீது பேரன்பு கொண்டவன். இதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அப்படி நாம் நடத்திய பல்வேறு மக்கள் சார்ந்த நடவடிக்கைகளுக்காக போராடியதற்காக எண்ணற்ற வழக்குகளை சுமந்திருக்கின்றோம். கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த மாவட்டத்தில் மொத்த காவல் நிலையத்தை எண்ணி எண்ணிக்கை எடுத்துட்டு அதுல சரிபாதி காவல் நிலையத்தில் நாம் போராட்ட வழக்குகளை எதிர்கொண்டிருக்கின்றோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர் ஆறிலே பட்டவர்த்தி நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பொது இடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்கு நாம் முன்னெடுத்த போது நம் மீது சில வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியது. நம் பின்னால் பெருமளவு மக்கள் கூட்டம் இருந்தாலும் நாம் எதிர்வினையாற்றாமல் ஒரு சமூக நல்லிணக்கம் கருதி அந்த இடத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு நாம் மாலை அணிவித்து விட்டு வந்தோம். ஆனால் அந்த இடத்தில் இரண்டு வழக்குகளை காவல்துறை ஒரு வழக்கும் வருவாய்த்துறையிலே கிராம நிர்வாக அலுவலரிடம் பெற்ற ஒரு வழக்குமாக பதிவு செய்தார்கள். அந்த இரண்டு வழக்கில் நம்முடைய அன்பு தம்பி மல்லை ராஜேஷ் அந்த வழக்கிலே அவர் சேர்க்கப்பட்டார். அந்த வழக்கு தான் ராஜேஷ் மீது காவல்துறையால் பதிவு செய்யப்பட்ட முதல் வழக்காகும். ஆனால் அந்த வழக்கு பதிவு செய்ததற்காகவே நம்முடைய பாரதி வளவன், சாமி சீசர், ராஜேஷ் உள்ளிட்டவர்கள் மீது காவல்துறை குற்ற நடத்தை கொண்டோர் பிரிவில அவர்கள் மீது வழக்கை பதிவு செய்தார்கள். குற்ற சரித்திர பதிவேடில பதிவு செய்து கண்காணித்தார்கள். இதை கண்டித்து பல்லாயிரக்கணக்கான மக்களை அணிதிரட்டி உங்கள் ஆதரவோடு போராடினோம். பல நூற்றுக்கணக்கான போலீஸ் கையிலே ஆயுதம் தாங்கி இருந்த போது கூட நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளுக்காகவும் நாம் முன்னெடுத்த கோரிக்கைகளிலிருந்து நாம் பின்வாங்கவில்லை. அதன் பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்திலே நம்முடைய தம்பிகள் மீது தொடுக்கப்பட்ட அந்த ரவுடி பட்டியல் என்று சொல்லக்கூடிய பட்டியலில் இருந்து இவர்களை நீக்குவதற்கான சட்ட போராட்டங்களை நடத்தி அதிலிருந்து நாம் அவர்களை மீட்டோம். இது அனைத்தும் உங்களுக்கு தெரிந்த செய்தி. நான் நீண்ட நெடுங்காலமாக கிராமங்களில் உங்களை எல்லாம் சந்திக்கும் போது மதுவுக்கு எதிராகவும் கஞ்சா உள்ளிட்ட இந்த போதை பழக்கங்கள் எதிர்கால சந்ததியரை எப்படியெல்லாம் சீரழி சீரழிக்கிறது என்பதையெல்லாம் பேசுறோம். நம்முடைய நடராஜபுரத்திலும் பேசணும், வரதப்பட்டிலும் பேசணும். கல்வி சார்ந்த தளத்தில் கிராமங்களை நோக்கி மக்களை சென்று அடுத்த தலைமுறையுடைய தலைநிமிர்வுக்காக நாம் இப்போது மக்கள் பணியாற்றி வருவதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அப்படி இந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய தம்பி இன்னும் நீண்ட நெடுங்காலம் நம்மோடு இருந்து விளிம்பு நிலை மக்களுடைய விடுதலைக்காக போராட வேண்டிய ராஜேஷனுடைய உயிர் அநியாயமாக சம்பவம் நடந்து நமக்கோ அல்லது பிறருக்கோ பாதிப்பு ஏற்பட்டால் அது ஒரு பெரும் நாடு தழுவிய பிரச்சனையாக மாறும். அந்த சூழலில் காவல்துறை வேறு வழி இல்லை. ஆனால் காவல்துறை தழுவி நடத்திருக்க கூடாது. அந்த நடத்தப்பட்ட சம்பவத்தை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். அதற்காக சட்டரீதியாக நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய போராட்டம் இருந்தாலும் உங்களோடு நான் உறுதுணையாக தயாராக நிற்கின்றேன், நிற்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் நம்முடைய தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, நம்முடைய ராஜேஷனுடைய மரணத்தை எந்த காலகட்டத்திலும் நியாயப்படுத்த முடியாது. ஆனால் இதற்கு ஒரே ஒரு தீர்வு, அவருக்கு உறுதியான தண்டனை பெற்று தருவது மட்டும்தான் உறுதியான தீர்வாகும். சமூக விரோதிகளுக்கு ஒரு சரியான அடியாகவும் இருக்கும். எல்லா சமூகத்திலும் தவறானவர்கள் இருக்கிறார்கள், எல்லா சமூகத்திலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய பல நடவடிக்கைகளுக்கு தலித் அல்லாத பலரும் வந்து எங்களுக்கு உதவி விட்டு ஆதரவு தெரிவித்து வாழ்த்தி சென்றிருக்கிறார்கள். அதுபோல அங்கு இருக்கக்கூடிய ஒரு கொலைகாரன் ஒரு கொலை குற்றத்தை செஞ்சிருக்கான் என்பதற்காக ஒட்டுமொத்த சமூகமும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரானவர்களாக நாங்கள் பார்க்கவில்லை, நாமும் பார்க்கவில்லை. யார் இந்த இடத்தில் குற்றவாளியை அவனை நாம் தண்டித்தே தீர்வோம். அதில் எல்லளவும் நாம் பின்வாங்க போவதில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருப்பார்கள் என்று நீங்கள் நம்புகின்றீர்களோ, நினைக்கின்றீர்களோ, அதையெல்லாம் இந்த மாவட்டத்தினுடைய இன்ஸ்பெக்டர் மேல நம்பிக்கை இல்லையா? நான் இருந்தாலும் இப்படிதான் ஆத்திரப்படுவேன். எனவே தயவு கூர்ந்து நம்முடைய சாதி ஒழிப்பு அந்த நல்லடக்கத்தை நல்ல முறையில் அடக்கம் செய்வதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இதில் உடன்பாடு இருந்தால் நான் உங்களோடு இருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை இல்லை என்று நீங்கள் அறிவித்து விட்டால் நான் இங்கிருந்து நான் நகர்ந்து கொள்கின்றேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
யார்ட்டா நான் சொல்லிட்டு தானே வந்தான். பணம்.